இந்த காலத்தில் நிறைய படிச்சுட்டோம், நிறைய பணம் இருந்தும் மனுஷனை மனுஷனாக மதிக்காத இந்த காலத்தில் இந்த மனமுள்ள இந்த பெரிய மனமுள்ள மனுஷன் செய்த காரியத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அது வரைக்கும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக சீக்கிரமே வரும். கட்ட செவுத்துல காலை மடக்கி சாதாரண உடையில கையில் பேனாவோட துண்டுச்சீட்டுல ஏதோ எழுதிக்கிட்டு இருக்காரே, இவர் யாருன்னு விசாரிச்சா கர்நாடகா மாநிலம் மாண்டியா பகுதியைச் சேர்ந்த திரு சங்கர் கவுடா. இவர் படித்திருப்பது எம்பிபிஎஸ் எம்டி. மேற்கு வங்கம் மருத்துவக் கல்லூரியில் படித்தவர். அவருக்கென்று தனியாக மருத்துவமனை எதுவுமே கிடையாது. தான் தங்கியிருக்கும் வீட்டின் முன்புறம் உள்ள கடையின் முன்புதான் அமர்ந்திருப்பார். இவர் எழுதி கொடுக்கும் மருந்துகளோ சாதாரண வகையை சார்ந்தது. ஆனால் தினமும் நூற்றுக்கணக்கான மக்கள் இவரை சந்தித்து நலம் பெற்று செல்கின்றனர். இவருடைய கன்சல்டிங் ஃபீஸ் வெறும் ஐந்து ரூபாய், அதுவும் இல்லை என்றால் கட்டாயமில்லை. இந்த உலகத்துல அப்பப்ப மழை பெய்யுதுன்னா அங்கங்க இந்த மாதிரி சில பேர் இருக்கிறதுனால தான். வாழ்த்துக்கள் சங்கரையா. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.